வணக்கம் ஃபேமிலி, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. ஸோ இன்றைக்கி நைட் டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி ஆகுது. புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிச்சு இல்லை, அதனால் நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. ஸோ அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குப்புகண்ட பெருமாள் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். ஸோ எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். ஸோ நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சுட்டு எல்லாம் ரெடியாகி அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே வரலான்னு கிளம்பிட்டோம். சரி வாங்க, அப்படியே நம்ம கிளம்பி போகும்போது உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன்.
நான் சரி வாடா நாளைக்கு தரேன் அப்படின்னு.
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் வராங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் தான் இன்றைக்கி கிளம்பி போக போகிறோம்.
ஆ ஏன் அப்போ அதெல்லாம் இந்த வண்டியில போயிடலாம், இந்த வண்டி நிறுத்திடலாம்.
யாரு இது?
அந்தாண்ட இதுல பாலம் கட்டிட்டு இருக்கிறாங்க.
தமிழ் வழியா பாலம் கட்டுறானுங்க, போக முடியாது.
ஏ போலாயா வைத்தியன் புதூர்லையா?
அந்தாண்ட தான் பாலம் கட்டுறாங்க.
அன்னைக்கு நம்ம சாட்டியில் பூந்து போனோமா இல்லையா?
அது காட்டு உள்ளார போகணும். ஏய் ஏய் அந்த வழி
ஏய் இந்நேரத்துல எங்கடா பூந்துட்டா நாய்க்கு?
ஏ பக்கம்தாயா, ரொம்பலாம் தூரம் இல்லையா?
தெரியும், அந்த தமிழ் வழியா போயிடலாம்யா.
ஏய் நான் சொல்றது சொல்றேன், உண்மையா சொல்றேன்.
உத்தரண்டம்பாளையத்துல போய் ஜாயின் ஆகிக்கும்.
சரி எப்படியோ ஒன்று கிளம்பலாம். மணி 10 ஆச்சு.
ஆ
10 10 10:30 ஆக
அதான் நான் பண்ணிக்கிறேன்.
ஆ
போகுது.
உத்தரண்டம்பாளையத்துல ஜாயின் ஆகிக்கும்.
சரி எடுங்க போலாம்.
இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் கோயில்?
நான் பைக் வாங்கிட்டு இருந்தேன்னா இப்படி கிளாரிட்டி ஏன் உள்ளார விட்டுட்டு இருக்கிறேன்?
ஷார்ட்கட்டில் நம்ம உள்ள கிட்ட போய் நிற்கலாம், லைனையாவது பார்க்கலாம். என்ன போறீங்க? பரவாயில்ல, நம்ம வந்த நேரத்துக்கு கரெக்டாக கேட்டு எடுத்துட்டாங்க.
ரைட்டு
என்னடா
மேலே பாரு பாலம்.
ஏய் நம்ம முருகன் கோயில்டா.
ஏய் அங்கே ஒன்று
ஏய் திறந்துட்டாங்களாடா?
ஆ இல்லை ஏறிட்டு தான் இருக்கிறாங்க.
ஏய் திறந்துட்டாங்க.
ஆனால் முழுசே வேலையாகல.
ஆ முருகன் கோயில் அப்படி நம்ம முத்துமலை முருகன் கோயில்.
ஏறிட்டு தான் இருக்கிறாங்க. அது ஒரு யா அதை அடிக்கிற அளவுக்கு எங்க என்ன
புல்லட்ல 200 ரூபாய்க்கு அடிக்கிறாங்க. கொல்லிமலை மாதிரியா? எல்லாம் 500 ரூபாய்க்கு அடிங்க, 500 ரூபாய்க்கு அடிங்க. ஏ அது புல்லட்டியா? நீ அடிக்கலாம்.
சரி ஒரு
உனக்கு வேணா எனக்கு வேணா பாதி.
300 சிசி 350 சிசி 200 ரூபாய்க்கு தான். 100 சிசி உனக்கு 150 ரூபாய்க்கு நட்டுறாங்களா?
150
ஐயா எரியுதெல்லாம் இங்கே குவாலிட்டி.
சீட்டு குவாலிட்டி 50. வந்து பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
உள்ளார போகணும் லெஃப்ட் பாருங்க. எவ்வளோ கார் பத்தியா, எவ்வளோ கார் வண்டி பத்தியா, எல்லாம் கோயிலுக்கு தான்.
ஏ இங்கே தானே வாங்கி இது போலாமா?
ஆ போன டைம் வருமா கட்டிட்டு இருக்கல, கீழே விட்டு ஆட்டிட்டு போகணும் எல்லாம் கண்ணு குட்டியா.
ஏ ஆமாம், நான் அதை கீழே விட்டுட்டு போகணுமே. ஆ இது பாலம்,
இது ரெண்டாவது பாலம்.
ரெண்டாவது பாலமா? இது அங்கே போகிற இங்கேருந்து பார்க்குறது அப்படி செங்குத்தா அந்த லைட்லாம் இருக்க மாதிரி தானே இருக்குது.
எங்க லைட்டையும் காணோம்,
இந்த லைட்டு மறைச்சிக்குது. கோபுரம் வந்து அப்படியே மஞ்சள் கலரில் தெரியுது, எல்லோ கலர் லைட்டு.
விளக்கறிற மாதிரி.
இங்கே பாருங்க, மலைக்கு பக்கமாக வந்துட்டோம். இன்னும் ஏறிக்கிட்டு இருக்காங்களா? அதுரோ நல்லாவே தெரியுது. லைட் தெரியுது பெருசு. அதான் அதான் அதான். எங்கடா? இதான் ஏய் இதான் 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 டோக்கனா? இங்கே பாருடா எவ்வளோ வண்டி நிற்குதுன்னு. ஓட்டுற இல்லையா? 20 ரூபாவா ஒரு வண்டிக்கு? அதான் வாங்க மாட்டோம். ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சியா? அடுத்து அன்பு ஒன்று கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குதுங்க.
கோயில் அடிவாரத்தில் தான் நம்ம இப்போ இருக்கோம்.
கூட்டும் போது எப்படி தெரியுமா, துண்டு அவர் கையில ஒண்ணு, என் கையில ஒண்ணு. நான்
விநாயகர் கோவில் இருக்குது. டைம் முடியாத போறீங்க. நான் பெருமாள் கோயில் நினைக்கிறேங்க. முதல்ல விநாயகர் வணங்கிட்டு தான் போகணும். வாங்க வாங்க. எப்பா
இளங்கோலாம் எங்க கோயிலுக்கு கோயிலுக்கு
ஸோ வேண்டுதலுக்கு பார்த்தீங்கன்னா கழுப்புறம் வச்சு மேலே வரணும் பார்த்தீங்கன்னா ஏறி விட்டுக்கிட்டு வருவாங்க. வெயிட் பண்ணுறதுக்கு தான் எத்தனை நாள் ஆகும்னு தெரியல. ஏய் எடுக்கிறதுக்குடா போகணும்டா டைமுக்கு. இப்போ நம்மளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் போயிட்டாங்க நம்ம கேங்கில் இருந்து. ஸோ பாருங்க பின்னாடி 2 பேர் வராங்க. ஏறா ஏடா நம்ம வர வர போயிட்டே இருக்காங்களா முன்னாடி? என்ன கொஞ்சம் லைட்டாக மூச்சு வாங்குதுங்க. முன்னாடி அவங்க இன்னும் நிற்காம போயிட்டே இருக்காங்க. அது இங்க பாருங்க எத்தனை படிக்கணும்னு தெரில எனக்கு. என் கணிப்புப்படி ஒரு 200 படிக்கட்டு, 200ங்கிற ஒரு 150 படிக்கட்டுக்கு மேலே வந்துருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேயே பாருங்கள் வியூ பயங்கரமாக இருக்குது. ஸோ டைம் உங்களுக்கு சொல்ல, டைம் பார்த்தீங்கன்னா 11:26 ஆகுது. என்னையா டிராஃபிக் ஆகுது இப்படியா? பின்னாடி தான் இருக்காங்க, பின்னாடி தான் வந்துட்டு இருக்காங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைப் ஆகிட்டு பாட்டு கேட்டுட்டு வராங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாதி மலை பக்கமாக வந்திருப்போம். இங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குதுங்க. ஸோ அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு கும்பிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஸோ கும்பிட்டு அப்படியே இங்கே வந்து வெயிட் பண்ணுவோம். வந்துட்டாங்க. இப்போதான் 2 பேர் தான் வந்திருக்காங்க. இன்னும் 2 பேர் வந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். பின்னாடி உடியாரானுங்க. உடியாந்தா தான் இன்னும் எனர்ஜி ட்ராப் ஆகும். டேய் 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 இங்கே ஒரு கோயில் இருக்குதுடா. இல்லை இல்லை யார்த்தனா நான் போய் ஏறிக்கலாம் கொஞ்ச நேரம். ஓடு ஓடு நான் என்னங்க கோப்பைக்கு போய் முன்ன முன்ன போய் கோப்பையை தரேங்க.
கம்முனு தான்டா வந்தான், கம்முனு தான்டா வந்தான். வா ஒரு அழுத்த அழுத்தலாங்கிறான் முத்து.
அழுத்தினா தான் ஒரே அடியா அழுத்திட்டா அப்புறம் அங்கே மேலே போனால் தசு புசு தசு புசுன்னு
இப்போ கேட்குறான் பூஸ்ட் பூஸ்ட் போட்டுற வரண்டாங்கிறான்.
தசு புசு தசு புசுன்னு மூச்சு வாங்கணும்.
அங்கே உட்காந்து எந்திரிக்கும் போது இந்த கிட்ட
டைம் கொஞ்சம் சீக்கிரமாக ஏற மாதிரி இருக்குதுங்க. இந்த வளையெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கம் போகிறதுக்கு முன்னாடி வந்துடும். இங்கே பாருங்க வேர்வை வேர்வை வருது. நைட்டு மணி 11:45 இருக்கும். அப்பயும் உருக்கமாக தான் இருக்குதுங்க.
பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கமாக வந்தாச்சுங்க. நம்மளுக்கு முன்னாடி போன சிக்கலாம் போய் க்யூவில் நிற்கணும்னு நினைக்கிறேன். நான் இப்போயே பயங்கரமான கூட்டம் இருக்குதுங்க. ஸோ மண்டபம், அம்மா மண்டபம் இங்கே இருக்குதுங்க. கோயிலுக்கு பக்கமாக வந்துட்டோம், நல்லாவே தெரியுது. பாருங்க எவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடியே எரிப்பாங்க.
அப்புறம் ஆஞ்சநேயர் இருக்கணும்.
ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அது இங்கே காமிக்கிறேன் பாருங்க, தெரியுதா? இங்கே பாருங்க ஆஞ்சநேயர் கோயில். போய் கியூவில் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஞ்சநேயர் கோயிலுங்க. இதுக்கப்புறம் தான் போய் கியூவில் நிற்கணும். சாமி கும்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஆளுங்க பாருங்க இங்கே உட்காந்துருக்காங்க. யாயா கியூவில் நிற்கல,
அவனு ரெண்டு பேரும் எங்க
வந்துட்டு இருக்கானு. இப்படியே வந்துக்கிட்டு இருந்தானு. வரும்னு வரும்னு அங்கேருந்து வேகமா.
ஏய் இந்த ஓரமா என்ன
சென்னையில இங்கே பாருங்களேன் எவ்வளோ கூட்டம்னு. கியூ அப்படியே போய் அந்த கோபுரத்துக்கிட்ட போய் அப்புறம் அப்படியே சுற்றிக்கிட்டு அப்படியே வருங்க.
வேற அந்த மெத்தெல்லாம் ரெடி பண்ணி படு தம்பி, ஒன்றும் சரி வரையா? அது கல்லூரி நேரம் இது கருமம். எவ்வளவு டேங்க் 400 ரூபாங்கிறது அந்த அக்கா அப்பா வேணும் டேங்க்.
ஏன் குரங்குட்டி ஏ பிடிச்சிடுச்சா?
அதெல்லாம் வாங்கிட்டு போயிடுச்சு கையில. ஏய் கிலோ 200 ரூபா விற்கிதியா?
ஏயா தேங்காய்
மூடி 40 ரூபா விற்கிதே கிலோ.
அது அதெல்லாம் கொடுக்காது, தலையில வந்து பாத்தியாவா? தேங்காய் அங்கே உடைக்கிற தேங்காய்லாம் வாங்கி
இருக்குடா தேங்காய் இருக்கிறாங்க மரத்துல. 240 ரூபாயா? ப்ரோ ப்ரோ
நீங்க குடும்ப ப்ரோ அங்க தனியா இறக்கிட்டு இருக்காங்க.
ஏ குளிச்சு விட போதியா?
என்ன விரதம் இங்கே இறங்கிட்டீங்களா?
ஆ நீ பாரு திங்கிறியா? சாப்பிடு சாப்பிடு.
படிக்க முடியலடா. இதோட பாயா எனக்கு பாத்தியா? ஏய்
ஏ வாங்கியா எங்கேயோ தேங்காய் தின்னுட்டு
சார் குரங்கு கொடுத்தோம் சார்.
நீ தின்னுட்டு இருக்க. தாண்டறதா இல்லையா? அது இல்ல, அது இங்க போட்டுச்சுன்னா பரவாயில்ல, அந்தாண்ட அந்த பள்ளத்துல போட்டுச்சுன்னா அவ்வளவுதான்.
ஆமா மதராசி.
இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா கியூ தான். அப்படியே வந்துட்டு ஒரு 2-3 லைன் தாண்டி போயிட்டு இருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா உள்ளார ஒரு 2 சுத்தம் இருக்குன்னு நினைக்கிறேன் கோயிலுக்குள்ளார.
அவனுக்கு அது வேணாம்டா.
ஏ அதுக்கே மந்து பை பிடிச்சியா? ஏன்டா தேங்காய் கொடுக்குறீங்க, ஒரு பழமாவது கொடுங்கடா. நான் பேசிக்கிறியா?
அவன் எடிட்டர்ல எடிட்டிங் அந்த மாதிரி எடிட் தெரியாத நான் எடிட் எடுத்தேன்.
நான் வீட்டில் போய் பேசிக்கிறேன். ஏய்
மின்னல் மின்னும் இடி இடிக்கும்.
அதான் ஏ கட்டை வேற குறுக்க வருதியா? அந்த
ஏய் கரெக்டா பாரு தம்பி போயினுக்குது அப்படியே.
கட்டை குறுக்கு கையை மாத்திராரு.
அப்படியே கோயிலுக்குள்ளார தான் இப்போ நுழைய போகிறோம்.
அவனே டிஸ்மோட்டிவ்
விழாக்க பாராட்டி உனக்கு ஒரு அரை தேங்காய் கொஞ்சம் லைட்டா குரங்கு கடிச்சிருக்கு, பரவாயில்ல, நீ சாப்பிடுவ.
வேணாயா, இங்கே ஒரு 2-3 சுற்று சுற்றிட்டு வர மாதிரி இருக்கணும் கோயிலுக்குள்ளார. இந்த நேரத்தில் சாமி பார்க்க போகிறோங்க, பக்கமாக வந்தாட்டும். ஸோ அப்படியே உங்களுக்கு வெளியே போயிட்டு உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். சரியாந்திர கூட்டங்க. சாமி கும்பிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா துளசி, அப்புறம் தேங்காய் தண்ணி, விரதம் ஒருத்தர் ஓசரம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரை சோறு. சாமி கும்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம். சக்கரை சோறு வரும்போது பிரசாதம் கொடுத்தாங்க. ஸோ அதை அப்படியே வாங்கிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். இங்கே இருந்தால் அப்படியே உங்களுக்கு வியூ காமிக்கிறேன். ஏன்னா நைட்டாக இருக்கும், உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அப்படியே இந்த லைட்டிங்லாம் பயங்கரமாக இருக்குங்க.
ஆமா, இவ்வளவு நாய்ஸ்ல உன் குரல் மட்டும் தனியா போடா அந்த பக்கம்.
தெரியல எதை கேட்க.
எனக்கு ஒண்ணும் தெரியலடா, வாடா.
ஏய் பல்லாண்டா வந்து விழுந்துட்டு வரேன்.
போயா போயா வரேன்.
ஏய் நீ விழுந்தா கூட தூக்கி விட்டுருவாங்க, போன்லாம் வந்து வாங்க முடியாது.
போ போ.
Sorry bro.
நான் கும்பிட்டது அப்ப எனக்கே வா. ஐயா, அதான் நாங்கள் சாமி சொல்லிட்டு வந்தேன்.
கர்மா இது பூமரங்க ப்ரோ. யாரா
நான் உள்ள போய் பாருண்ணே.
காலை பிடிச்சி தூக்கி விட்டுருமா? கவா கவா கவா.
ஏயா நீ வரல வரலங்கிற இப்படி சக்கரை சோறு கிடச்சிருக்குமா?
ராத்திரி 12 மணிக்கா?
12 மணியா? மணி இரு
அந்த வீடியோ ஆஃப் பண்ற சார் தப்பா.
1 மணி ஆக போதியா?
எப்படி ஒரு 50 நிமிஷத்துக்கு போட வீடியோ.
12:55. கட் பண்ணிக்கலாயா?
அது இப்ப போட மாட்டான்.
நடுவில் விளம்பரம்லாம் வரும்.
புரட்டாசி மாசம் முடிஞ்சு அப்புறம் போடுவான்.
இல்லை இல்லை போட்டுருவேன் இதெல்லாம்.
எங்கடா வெறுங்கை? ஏன்னா பொங்கல் வந்தா ரெண்டு கை எல்லாம் பார்த்தா வெறுங்கையோட வச்சுக்கிறான்.
அங்கெல்லாம் பாரு பப்புக்கு நில்லுதான் பொங்கலுங்குவான்.
அது செவத்துட்டு நின்று நீ எடுத்துட்டியா? செவத்துள்ளார போன விட்டுட்டா.
தீந்து போச்சியா
இன்னும் என்ன இங்க பாக்குற?
சக்கரை சோறு?
அங்க பாரு. அப்பா ஒரு இருக்க மாட்டேன் நீங்க.
நீ பேசிட்டு இருக்கும் தலையை தொலைஞ்சு தலையை போட்டுனா.
சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. அப்படியே போய் கை கழுவிட்டு வந்துடலாம். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே இங்கே இருக்கிற அப்படியே வியூ பார்க்கலாங்க, சூப்பராக இருக்குது. சரி வாயை போய் கை கழுவிட்டு வந்துடலாம். ஸோ இந்த வியூ இங்கேருந்து பார்க்குறதுக்கே ஃபுல்லாக லைட் பயங்கரமாக இருக்குது. ஆனால் பகலில் இன்னும் நான் ஒரு டைம் கூட பார்த்தது இல்லைன்னு நினைக்கிறேன். நைட்டு 1 மணி குப்புகண்ட பெருமாள் கோயிலுக்கு மேலே தாங்க இருக்கோம். ஸோ நிறையா பேர் இருக்காங்க, சரியான கூட்டம். ஸோ சாமியை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். ஸோ நம்ம ஆளுங்க பாருங்கள் அங்கே உட்காந்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாயிடுச்சுங்க. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி ஆயிடுச்சு.
ஏய், அது அவ்வளோ பெரிய காமெடியோட.
ஸோ நாமளும் அப்படியே இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறங்க போகிறோம் கீழே. ஸோ எத்தனை படிக்கட்டுன்னு நான் உங்களுக்கு சொல்ல. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1900லேருந்து 2000 படிக்கட்டு பக்கமாக இருக்குங்க.
முருகன் கோயில் தெரியுங்களா?
ஸோ அப்படியே க்யூ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்மியாயிடுச்சு. இப்போ கூட்டமே இல்லைங்க. டைம் பார்த்தீங்கன்னா 1:30 ஆயிடுச்சு. சரிங்க, அப்படியே கீழே இறங்குறது தான். ஸோ நம்மளுக்கு முன்னாடி எல்லாம் போயிட்டாங்க. நம்ம கீழே வந்தாச்சுங்க. ஸோ நம்ம ஆளுங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலி இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன் ஃபேமே. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அங்கே பாருங்க வந்துட்டு இருக்காங்க. டேய் டேய்
பர்ஃபெக்ட்டா பர்ஃபெக்ட்டா.
நீயே போனு சாமியா.
வருவோம் பாரு. இங்கதான் இருக்கானே.
என்னப்பா முடிச்சுக்கலாமா?
எடிட்டிங் பாத்துக்கலாம் பின்னாடி காமிக்கிறீங்க.